ஆதாரத்தோட வாட்ட வேண்டி ஒரு மனச்சாட்சியின்படி தம்பி இப்படி தான் அவர் நேரம் வந்து அவங்க நிற்கக்குள்ள அவளே நிற்கக்குள்ள
ரெண்டு லென்ஸ் வரும் சார்.
உடனே காசு போட்டு இந்த கொள்கை என்னென்றால்
ரெண்டு கேமரா டபுள் லென்ஸ் போடுவோம், மற்றது சிங்கிள் லென்ஸ்.
ஆ ஆ ஆ ரைட் சிங்கிளாக இருக்கும்.
உள்ளுக்கு போட்டுள்ளது சிங்கிள் லென்ஸ் போடுவோம்.
அவையெல்லாம் ஆட்டத்துக்கு வச்சு அடிக்கிறவங்க.
இல்ல இல்ல.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு நபரை சந்திச்சிருக்கிறோம். இவர் வந்து செல்லையா ஜோகேஸ்வரன். இவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் இவர் சிறந்த ஒரு கல்விமான். இவர் நிறைய பட்டங்களை எடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் வந்து இப்போ சமாதான நீதவானாக இருக்கிறார். ஸோ அவரை இன்றைக்கு நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி. ஆ
என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த கண்ணகி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கொக்கிளாய் கண்ணகை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் CCTV Camera பொறுத்துல ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு.
ஆமாம்.
இதே பூமி நட்பணி மன்றத்தால் வந்து அதை செய்கிறோம்.
ஆமா, இது அடுக்கி போட்டு.
இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் இந்த கோயிலில் வந்து
ஓ நல்ல ஓ நல்ல விஷயம், நான் வரவேற்கிறேன். இந்த இதயபூமி நற்பணி மன்றத்தினால நாங்கள் இந்த சேரவிட்டு இந்த கொக்கிளாய் மக்கள் சார்பாக நான் முதலில் நன்றியை கூ நன்றியும் பாராட்டும் கூறிக்கொண்டு, உண்மையிலே இந்த கண்ணகி அம்மன் ஆலயம் இப்போ நீண்ட வரலாற்றை கொண்டது. அதாவது நான் நினைக்கின்றேன் வற்றாப்பளை கண்ணகி அம்மனோட தொடர்பான ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு பழம்பெரும் கோயில் ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயம் யுத்த காலங்களில் முப்பது இருபத்தெட்டு ஆண்டுகள் எந்த ஒரு பூசை நடவடிக்கைகள் இல்லாமல் மீள்குடியேற்றத்துக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பின்னர் மீண்டும் எங்களுடைய புலம்பெயர் மக்களுடைய உதவியுடன் சென்ற எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்து தற்போது சகல சமய சடங்குகளும் மூணு நேர பூசை நடைபெற்று கொண்டிருப்பதை எல்லாரும் எல்லாரும் கூற நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இரண்டு போயிருந்த எங்கள் கொக்கிளாய் கிராமத்தை ஒரு மகிழ்ச்சியான வசந்த காலமாக கொண்ட ஒரு கிராமமாக மாற்றி வைக்கின்றது இந்த ஆலயம். இந்த ஆலயம் இந்த கொக்கிளாய் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆலயமாக அமையப்பெற்றிருக்கின்றது. உண்மையில் இந்த ஆலயம் இல்லை என்றால் கோயிலுள்ளா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற அந்த முதுமொழிக்காக முதுமொழிக்காக ஓ ஓ
ஆ நிச்சயமா நிச்சயமா. முக்கியமான ஒரு விஷயம் இங்கே என்னென்னு சொன்னால், இந்த கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு ஒரு மிக பிரமாண்டமான ஒரு வளைவு. இங்கே இந்த வளைவு ஒரு இன்னில்லேன்ற ஒரு சிறப்பு மிக்க ஒரு வளைவாயும் ஒரு தரமான ஒரு பார்க்குறதுக்கு அவ்வளோ வடிவாக இருக்குது.
ஓ
இது சம்பந்தமான கருத்துக்கள் சொல்லுங்க உங்களை பற்றி.
கட்டாயம் நீங்கள் கேட்காட்டிக்கு நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது. ஏனென்றால் நான் அந்த கொக்குழாயினுடைய வாழ்கின்ற ஒரு பழம்பெரும் மூத்த குடிகள் சேர்ந்த ஒரு மகன். ஆகவே இந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்ட மட்டுமல்ல, இந்த நுழைவாசல் என்று சொல்கின்ற போது இது பல்வேறு வரலாற்றை கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இந்த எங்களுடைய கிராமத்தில் ஒரு பெரும் விவசாயியாகவும் பெரும் உழைப்பாளியாகவும் வாழ்ந்த கனகசபை சதாசிவம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு எங்களுடைய உறவு மாமா, அவருடைய மகனாகிய சதாசிவம் கமலநாதன் அவர்களால், அவருடைய தாயினால், அவர் தகப்பனுடைய நினைவு இந்த கொக்கிளாய் கிராமத்தில் தொடர்ந்து வாழ வேண்டும், இருக்க வேண்டும் என்பது நல்ல எண்ணம் கொண்டு இந்த நுழைவாசல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே நுழைவாசலானது ஏழாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. யாரால் என்றால் அவருடைய மனைவியாகிய மனோ சதாசிவ மனோ மனோன்மணி அவர்களாலும் மகளாகிய சுமதி அவர்களாலும் அடிக்கல் நாட்டப்பட்டு வேகமாக இந்த நுழைவாசல் அமைக்கப்பட்டு சென்ற மாதம் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இது உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அவருடைய தாயினால் திறந்து வைக்கப்பட்டது. இதில் உண்மையிலே இவ்வாறான ஒரு ஒரு நுழைவாசல் என்பது பல்வேறு வரலாற்றை கூறுகின்றது. ஒரு ஆலயம் எங்கு இருக்கின்றது, எப்போது இருக்கின்றது, எவ்வாறு அடையாளம் காணலாம் என்பதற்கு எங்களுடைய கொக்கிளாய் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இந்த நுழைவாசல் உண்மையில் சிறந்த ஒரு நல்ல ஒரு ஒரு பணியாகத்தான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த கமல்நாதன் சதாசிவம் கமல்நாதன் அவர்கள் உண்மையிலே தன்னுடைய தகப்பனுடைய நினைவை மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பையும் பெருமிதத்தையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நல்லொரு ஒரு சிந்தனையை உருவாக்கி இந்த ஆலயம் அமைக்க, இந்த ஆலயத்துக்கு முன்னால் நுழைவாசல் அமைக்கப்பட்டது. யாராலும் இது எண்ணிக்கூறி பார்க்க முடியாத ஒரு சிறந்த நல்ல சேவை, நல்ல மனப்பாங்கான ஒரு தந்தையினுடைய பேரை இந்த கொக்கிளாய் வாழ் மக்கள் மறக்கக்கூடாது என்பதற்காகவும் தன் தகப்பன் தன்னோட தன்னுடைய உயிரோட இல்லாட்டியும் கூட அவருடைய சிந்தனைகள் வாழ்ந்து கொண்டிருப்பதை இந்த நுழைவாசல் உண்மையில எடுத்து காட்டுகின்றது. இந்த நுழைவாசல் ஊடாக எங்களுடைய கிராமம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு அழகான கிராமமாக காட்சி அளிக்கின்றது. உண்மையில் இந்த நுழைவாசல் ஊடாக ஆலயத்துக்கு செல்கின்ற போது முதலில் இறைவனுடைய சிந்தனையை இந்த இந்த நுழைவாசல் ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எந்த ஒரு குடிமகனும் ஆலயத்துக்கு நுழைகின்ற போது இந்த நுழைவாசலுடைய அமைப்பு, அழகு, அதனுடைய கவர்ச்சி எல்லாம் உண்மையிலே ஒரு இறைவு சிந்தனை உருவாக்குற மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய நல்ல ஒரு சிறந்த ஒரு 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 சிறப்பையும் எடுத்து காட்டுகின்ற வகையில் இந்த நுழைவாசல் அமைந்திருக்கின்றது. உண்மையில் இந்த நுழைவாசல் எங்களுடைய கொக்கிளாய் கிராமத்தில் அமைக்கிறதுன்னு சொன்னால் யாராலும் முடியாது.
தனி ஒரு மனிதனாக வந்து இந்த இதை வந்து செய்து முடிச்சிருக்காரு.
ஓ ஓ ஓ ஓ விஷயம்.
பெருமைக்குரிய விஷயம் கொக்கிளாயில்.
ஒரே நேரத்தில் ஆலய பணிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற நேரம், அதே நேரத்தில் ஒரே சிறப்பான முறையில் இந்த நுழைவாசல் அமைக்கப்பட்டது உண்மையில் நாங்கள் வரவேற்கக்கூடிய ஒன்று. அதை மட்டுமில்லை, இவருடைய சேவை தனிய நுழைவாசல் மட்டுமல்ல, ஆலய கட்டுமான பணிக்கும் அவருடைய அவருடைய நிதி உதவி கிடைக்கப்பெற்று நாங்கள் பெருமை கொள்கிறோம். பெருந்தொகை நிதியை இந்த இந்த ஆலயத்துக்கு வழங்கியதையும் நாங்கள் எல்லோரும் அறிவோம். இவர் இவர் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஏனைய எங்களுடைய உறவுகளோடு இணைந்து இந்த ஆலய கட்டுவதற்காகவும் இந்த பெருந்தொகை நிதியை வழங்க மட்டுமல்ல, எங்களுக்கு ஆலய நுழைவாசலையும் தன்னுடைய சொந்த செலவிலே நான் நினைக்கிறேன் அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட நிதியிலே இது அழகு ஒரு அழகான இந்த பெருமை மிக்க மிக்க ஒரு நுழைவாசல் அமைக்கப்பட்டு நாங்கள் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையில் நீங்கள் இங்கே பார்க்கலாம், உண்மையிலே இந்த ஆலயத்தினுடைய இந்த இந்த நுழைவாசலுடைய அவருடைய அவருடைய உறுதியை தாங்க வேண்டும் என்பதற்காக கல் பதிக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், கண்ணகி துணை அருள்மிகு கொக்கிளாய் கண்ணகி அம்மன் ஆலய நுழைவாசல் கனகசபை சதாசிவம் அவர்களின் நினைவாக சுமந்து சதாசிவ மனோன்மணி அம்மா அவர்களாலும் மகள் சுமதி சதாசிவம் சுமதி அவர்களாலும் கடந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. உபயம் மகன் சதாசிவம் கமலநாதன் குடும்பத்தினரால் நிறுவப்பெற்று இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திறப்பு விழா செய்யப்பட்டதை இந்த அடிக்கல் எங்களுக்கு நினைவு கூறுகின்றது. உண்மையில் நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு பதிவு நாங்கள் நினைக்கின்றோம். இதை நிச்சயம்.
நிச்சயமா நன்றி.
நன்றி.
பாசமழை பொழியும் பத்தினியாள் எங்கள் பாவவினை தீர்க்கும் கண்ணகையாள். ஆசை மலர் தூவுகின்றோம் அன்பினால் எம்மை ஆதரித்து அருளிடுவாள் கிங்கிணியாள். நீயே எம் சாமி அம்மா, இது எங்கள் பூமி அம்மா, தாயே நீதானே எம்மை ஏற்றி வைத்த ஏணியே, தாயே நீதானே எம்மை ஏற்றி வைத்த ஏணியே. நீயே எம் சாமி அம்மா, இது எங்கள் பூமி அம்மா, தாயே நீதானே எம்மை ஏற்றி வைத்த ஏணியே, தாயே நீதானே எம்மை ஏற்றி வைத்த ஏணியே. அரியாத்தை நடந்த மண்ணின் பெரியாத்தா இவள் தானே, எங்கள் வரலாற்றை தாங்கி நிற்கும் வல்ல தெய்வம் தாய்தானே. அரியாத்தை நடந்த மண்ணின் பெரியாத்தா இவள் தானே, எங்கள் வரலாற்றை தாங்கி நிற்கும்.
நீயாள் எங்கள் பாவவினை தீர்க்கும் கண்ணகையாள்.
வணக்கம். இன்றைய இந்த மாலை பொழுதில் கொக்கிளாய் கண்ணகி அம்மன் ஆலயத்தினுடைய முந்தலில் உங்களை சந்தித்து நான் கதைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இதய பூமி நற்பணி மன்றம் என்ற பெயர் மிக பொருத்தமான பெயராக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு மனிதனின் இதயம் எவ்வளவுக்கு தேவையோ, ஒரு இதயம் மனித உடல் எவ்வாறு இயக்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த வகையில் இந்த இதயபூமி நற்பணி மன்றத்தினுடைய செயல்பாட்டை நான் அறிந்திருக்கின்றேன். அந்த வகையில் உண்மையிலே அந்த பணியை நாங்கள் அறிகின்ற போது எங்களுக்கே ஒரு பெரிய ஒரு பூரிப்பு இருக்கின்றது. அது என்னவென்றால், எங்களுடைய சொந்த மண் கொக்கிளாய் மண்ணில் பிறந்த ஒரு இளம் மனிதன், அதாவது சதாசிவம் கமலநாதன், எங்களுடைய பிறந்தளத்தை மறக்காமல் பல்வேறு சேவைகளை ஆற்றுகின்ற வகையில் இன்று இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நான் நினைக்கின்றேன் பல்வேறு வகையான சேவைகள் தனியே ஒன்று என்று கூற முடியாது. இந்த இதயம் எவ்வாறு மனித உறுப்புகளை பல்வேற்றை இயக்குகின்றதோ அதே போன்று சகல பணிகளையும் நான் இந்த இதயபூமி நற்பணி மன்றம் செயல்படுவதை அறிந்தேன். அதில் ஒன்று உண்மையான சந்தோஷம் இருக்கின்றது. பெரிய இத்திமடு ஆத்தாக்கா பாடசாலையில் அந்த மாணவனுடைய கல்வியை கருத்தில் கொண்டு நல்ல போசாக்கான மாணவர்களாக வர வேண்டும் என்பதற்காக மதிய உணவுக்காக மாதாந்தம் இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்குவதை நான் அறிந்து பெருமிதம் கொள்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய கொக்கிளாய் மண்ணில் பிறந்த சதாசிவம் கமலநாதன் தனிய கொக்கிளாய் கிராமத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய வட திசையில் இருக்கின்ற வட மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களோடு மட்டுமல்ல கிழக்கு மக்களையும் இணைத்து பல்வேறு சேவைகளை ஆற்றுகிற அறிந்துகின்றேன். அண்மையில் முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் ஒரு நல்ல வாழ்வாதார பணியை மேற்கொண்டு அறிந்திருக்கின்றேன். அங்கும் பல்வேறு மக்கள்கள் வந்து ஒன்று கூடி பல்வேறு உதவிகளை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஊனமுற்ற ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஊனம் என்றதை மறப்பதற்காக, அதாவது சக்கர நாற்காலியை வழங்கி அந்த மனிதனை வெளியில் ஊசாடுவதற்காக பல்வேறு முயற்சி செய்து இன்று அவர் தன்னுடைய தனிப்பட்ட வேலைகள் செய்வதற்கு அந்த பணி மிகவும் நல்லா அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, நோயிற்றவர்களுக்கு நோயை தீர்ப்பதற்குரிய உதவிகள், அதே போன்று பல்வேறு இடங்களில் நீர் வசதி அல்ல, நீர் வசதி இல்லாத இடத்தில் நேரடியாக சென்று அதை அவதானித்து பரிசங்குளத்தில் சென்று அங்கே ஒரு குழாய் கிணறை அடித்து அந்த சுற்றி இருக்கின்ற மக்கள்கள் ஒரு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்காக இந்த இதயபூமி நற்பணி மன்றம் மேற்கொண்டிருக்கின்றது. உண்மையில் நான் நினைக்கின்றேன் கமலநாதனுடைய எண்ணத்தில் என்ன தோன்றிருக்கிறது என்பதை நாங்கள் அறிய முடியாது இருக்கின்றது. ஒரு சிறு வயதிலே இவ்வாறான சிறந்த சேவையாற்றி கொண்டிருப்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் என்னுடைய உறவு முறையும் எங்களுடைய எங்களுடைய கொக்கிளாய் மண்ணுடைய மைந்தன் என்ற வகையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் பல்வேறு இடங்களில் நான் நினைக்கின்றேன், ஏனைய ஏனைய இடங்களில் போய் நான் இயற்கை அனர்த்தங்கள் வருகின்ற நேரத்தில் அங்கு உடனடியாக சென்று அங்கு உள்ள மக்களுக்கு நேரடியாக சில பொதிகளை, உலர்ணவு பொதிகளை வழங்கிய நான் கண்டிருக்கின்றேன். உண்மையில் இந்த சேவையை நாங்கள் நான் சொன்னவரை இதயத்துக்கு ஒப்பிடுற வகையில் இந்த இதயபூமி நற்பணி மன்றம் செயல்படுவதை நாங்கள் மறக்க முடியாது. யாரும் இதை பற்றி செல்லும் கதைக்காமல் இருக்க முடியாது. இன்று கூட எங்களுடைய கொக்குழா கிராமத்தில் நாங்கள் புதுசாக போன எட்டாம் மாதம் எங்களுடைய எங்களுடைய ஆலயம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு சகல சமய கிருத்தியங்களும் ஒழுங்காக நடைபெறுகின்றது. அதே போன்று மூன்று நேர கால பூசையும் சிறப்பாக நடைபெறுகின்றது. எங்களுடைய கோயிலை கண்காணிப்பதற்காக, அதாவது கண்காணிப்பு கேமரா, அதாவது சிசிடிவி கேமராவை இன்று பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சேவையை நாங்கள் கூறுகின்ற போது உண்மையில் எங்களுடைய கட்டாயம் இன்றைய நிலைப்பாட்டில் இந்த கண்காணிப்பு கேமராங்கள் தேவை, சிசிடி தேவை. இங்கு கொட்டு மழையும் என்று பார்க்காமல் அவருடைய அவருடைய நினைக்கும் அவருடைய செயலாளர் தம்பி கயரூபன் பவன் என்று அழைக்கப்படுகிற அவர் வந்து நேரடியாக வந்து கொட்டு மலைகளையும் உணவு கூடி சரியாக உட்கொள்ளாமல் நின்று சேவையாற்றிக்கொள்ள எங்கட ஆலயத்துக்கு இந்த சிசிடி கேமரா பொறுத்து பார்க்கின்ற போது கமலநாதனுடைய வழிப்படத்தலும் அவருடைய எண்ணங்களும் இவர் செயலாக செயல்படுகின்ற கயரூபன் அவர்கள் செயல்படுவதை உண்மையில நல்ல பெருமை அடைகின்ற நல்ல ஒரு நிர்வாகம் நான் நினைக்கின்றேன். ரத்னசிங்கம் ரமேஷ் அவரும் ஒரு இந்த எங்களுடைய கொக்குழாய் மன்னன் மன்னனுடைய மைந்தன். அவர் ஒரு பொருளாளராக இருந்து பக்கபலமாக எங்களுடைய தலைவராக இருக்கின்ற சதாசிவம் கமலநாதனுக்கு மேலும் வலுவூட்டுகின்ற வகையில் அவர் ரமேஷ் செயல்படுவதை நான் பார்க்கின்றேன். அதே மாதிரி இலங்கையில் இருந்து கொண்டு எங்களுடைய கயரூபன் நாளைக்கு அவர் அவர் ஒரு ஒரு சமூக தொண்டன். அவர் எங்கே பார்த்தாலும் பல இடங்களில் சேவையாற்றுவதை நான் காண்கின்றேன். அவரும் ஒரு சிறந்த எங்கட எங்களுடைய கொக்குலா மண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு வரலாறு இருக்கின்றது. நல்ல பண்புள்ள மனிதர்கள் வாழ்கின்றார் என்பதை கமலநாதனுடைய இந்த செயல்பாடு மிகவும் நல்ல ஒரு நல்ல ஒரு பணியாக இருக்கின்றது. நாளைக்கு இது கமலன் மட்டுமல்ல, எங்களுடைய கொக்குலா கிராமத்தில் பிறந்த புலம்பெயர் எங்களுடைய உறவுகள், நாளைக்கு நூறுக்கும் மேற்பட்ட உறவுகளும் நாங்கள் இந்த இடத்துல மறக்கக்கூடாது. அவர்களும் கமலநாதனும் சேர்ந்து பல்வேறு பணிகள், இந்த ஆலய பணிகள், பொதுப்பணிகள் செய்வதை நாங்கள் அறிகின்றோம். இதுக்கு முழு மூச்சாக கமலநாதனும் தன்னுடைய பிரத்யேகமாக இவ்வாறு ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கி பல்வேறு செயல்பாடு செய்வதை நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே இந்த இடத்தில நாங்கள் அவர் கமலநாதனுடைய சகபாடிகளுக்கும் ஏனையவருக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கோம் என்று கூறி இன்றைய நாள் எங்களுடைய ஆலயத்துக்கு இந்த சிசிடி கேமரா பொருத்துகின்ற அந்த குழாமை பார்வையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனெனில் கடுமழையிலும் நாங்கள் நாங்கள் கேட்காமலே இன்று வந்து தங்களுடைய பணியை சிறப்பாக செய்வதை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
நான் மீண்டும் மீண்டும் தவறாகிய எங்களுடைய மன்னன் மைந்தன் சதாசிவம் காவலனானுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை கூறி நான் விடைபெறுகின்றேன். இவருடைய சேவை தொடர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.